ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிர பகவானை ஆட்சி வீடாகவும் சந்திர பகவானை உச்ச வீடாக கொண்ட இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்ச பலம் பெற்று வலிமையாக பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்து மனமகிழ்ச்சி சந்தோஷஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் பொழுதும், உங்க ராசியை எந்த அசுப கிரகங்களினுடைய பார் அதாவது பார்வையோ தொடர்பு இல்லாதனால இந்த மாதம் உங்களுடைய எண்ணப்படி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்ப ராசிநாதன் வலுப்பெற்றாலே உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ நீங்கள் தொட்டது துளங்கக்கூடிய, எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பஸ்தானாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கு, பணம் விரயம் சார்ந்த விஷயத்தில் இருக்கு. அப்போ சுப விரயங்களாக செலவு செய் சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம். இது எது வரைக்கும் அப்படின்னா பத்தாம் தேதி வரைக்கும் தான். ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு புதன் நீசமாக இருந்தாலும் நீச பங்கமாக மாறும். அப்போ உங்க ராசிநாதனோட உச்சம் பெற்ற உங்க ராசிநாதனோட புதன் இணைந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் பார்த்தீங்களா, அற்புதமான பலன்கள் நடக்க இருக்கிறது. அப்போ ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் தனம் சிறப்பாக இருக்கும், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் நல்லவைகளாக இருக்கும். ஏதாவது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கொஞ்சம் ஒரு மனஸ்தாபம், கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன ஒரு ஒரு குறை இருந்தாலும் இந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் அத்தனையும் சரியாகக்கூடிய தன்மை. பணம் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய வாக்கும் பலிதமாகக்கூடிய தன்மை இந்த ஏப்ரல் பத்துக்கு அப்புறம் நன்றாக இருக்கு. குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள், உங்களுடைய வாக்கு பலிதம், குடும்பத்தில் பொருளாதார ஏற்றத்தன்மை, லாபங்கள் செய்யக்கூடிய தொழில்கள் லாபங்கள் பெருகக்கூடிய தன்மை, இதெல்லாமே நன்றாக இருக்கிறது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன், மனோகாரகன சந்திரன் இந்த மாத தொடக்கத்திலேயே எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப என்ன, மூன்றுக்குரியவன் எட்டுல போய் இருக்கும் பொழுது நிச்சயமாக நீங்க வந்து ஜாமீன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கு முன்பின் தெரியாதவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பதும், ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது நீங்கள் எந்த ஒப்பந்தம் போட்டாலும் அல்லது ஒரு நிலம், இடம், வீடு, வாகனம் இந்த மாதிரி எது வாங்கினாலும் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சூரிய பகவான் பதினோராம் இடத்துல, அதாவது நான்குக்குரியவன் பதினோராம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல தருணமாகவும், குரு பகவானுடைய பார்வையும் அந்த நான்காம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால சுகஸ்தானத்தை வலுப்பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகக்கூடிய தன்மை, தாய் வர்க்கம் ரீதியாக இருந்து வந்த அந்த இரத்த பந்தங்கள் சொந்தங்கள் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்வாகக்கூடிய ஒரு நல்ல மாதம் எடுத்துக்கலாம். அசையா சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படி எடுத்துக்கலாம். அப்போ ஒரு வீடு கட்டி ஒரு பாதியிலே நிற்கிதுன்னா அந்த வீடு உங்களுக்கு முழுசா அதை கட்டக்கூடிய யோகங்களும், அல்லது புதிதாக ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகங்களும். சுக்கிரன் அங்கே உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார் அல்லவா? அப்போ வாகனத்துக்கு காரகன், வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நான்காம் அதிபதியோட இணைவு பெற்று லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்வாகவும், பதினோராம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில், அதாவது விரயங்களை கொடுக்கக்கூடிய விஷயத்திலிருந்து நான்காம் இடத்தை பார்க்கறதுனால சுப விரயங்களுக்காக கன்வெர்ட் பண்ணிக்கிங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். ஆனால் புதன் வந்து அந்த பனிரெண்டில் இருக்கிறதுனால டாக்குமெண்ட் மட்டும், அதாவது இந்த மாதம் பத்தாம் தேதி வரை, இந்த ஏப்ரல் பத்து வரைக்கும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பது சிறப்பு அப்படிங்கிறதை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஐந்தாம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். அப்போ சுக்கிரன், உங்க ராசி அதிபதியான சுக்கிரன் அந்த ஐந்தாம் இடத்தை பார்ப்பதும், அந்த ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த பத்தாம் தேதிக்கு அப்புறம் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறதும் கூடுதல் சிறப்பு. அப்போ பூர்வ புண்ணியம் வலுப்பெறப் போகிறது. குழந்தை சார்ந்த விஷயத்தில் யாராவது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக இருந்தவர்கள் அந்த ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகக்கூடிய விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நிறைய செலவு பண்ணிட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஒரு ட்ரீட்மெண்ட்டில் சரியாகலைன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இருக்கிறது. குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. படிப்புக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் நீசமானாலும் நீச பங்கமாக மாறி அந்த அஞ்சாம் இடத்தை பார்ப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மைகள். வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய யோகம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தை கடன், நோய் எதிர்ப்பு, பகை என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் இடத்தை அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது. அப்போ இதுவரைக்கும் ஒரு இஎம்ஐ தான் கட்ட முடிகிறது, இதை குறைப்பதற்கான சாத்தியக்கூறுவே இல்லாமல் இருந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்படி குறைக்கலாம், இப்படி கட்டலாம், கடனை அடைக்கலாம் என்கின்ற சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு தென்படக்கூடிய தன்மை.
எதிரி தொல்லைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள், உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு இப்போ அப்ளை பண்ணி, அதாவது கடந்த ஒரு மாதம் ரெண்டு மாதமாக ஒரு நல்ல வேலை அமையல என்றிருக்கின்ற இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ உங்க ராசிநாதன் வலுத்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டம், அந்த குருவினுடைய பார்வை ஆறாம் இடத்தின் மீது பதிகிறது அல்லவா? அப்போ எட்டுக்குரியவன் எட்டு பனிரெண்டு ஆறு கனெக்ட் ஆகிறதுனால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ ஒரு இடத்துல இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஒரு ரெண்டு வாரம் ஆகிவிட்டது, ஒரு வாரம் ஆகிவிட்டது, பதிலே கொடுக்கல. ஸோ இந்த மாதிரியான தன்மைகளில் இருந்து கொண்டிருந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த மார்ச், அதாவது மார்ச்சினுடைய எண்டுன்னு சொல்லக்கூடிய மார்ச் எண்டிலிருந்து, அதாவது ஏப்ரல் மாதம் முதல் தேதியிலிருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்துக்கான அறிகுறி தென்படுகிறது. இப்போ வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த மாதிரி எந்த மாற்றங்களும் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இழுத்தடித்து கொண்டே இருந்தது. ஏன்னா குரு போய் பனிரெண்டில் மறைந்து விட்டார். அப்போ குரு பலனே எனக்கு கிடைக்கல அப்படின்னு இருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்கார், கலத்திர காரகன் உச்சமாக இருக்கின்ற காரணத்தாலும் அந்த செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் போய் சேருறதுனால நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள் இன்னார் என்று இவர் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்யக்கூடிய வகையில் இந்த மாதத்தினுடைய கிரக பலன் அமைகிறது. அப்போது குரு பலன் இல்லைன்னா கூட ஆஃப்டர் குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டத்தினுடைய இந்த மாத நல்ல காலகட்டம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. எட்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா அந்த குரு பார்க்கிறார். அப்போ எட்டுக்குரியவன் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால வழிகளை குறைக்கக்கூடிய, இதுவரைக்கும் பெரிய வழிகளை அனுபவித்து கொண்டிருந்த ஒரு வழக்கில் இருந்த ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு சிக்கல் இருக்கு, கொடுத்த பணம் திரும்பி வரல, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிகளோட இருந்த இந்த ரிஷபராசி என்பர்கள் நிச்சயமா இந்த மாதத்தினுடைய இறுதியில அந்த வழிகளிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கிறது. ஒன்பதாம் அதிபதி பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் பத்தாம் அதிபதி ஆட்சி பலம் பெற்று மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் வேலை சார்ந்த விஷயங்கள் வேலையில எப்படி போயிட்டு இருக்கோ அது நல்லபடியாக போகக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், ஒரு சிலருக்கு பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் குறிப்பாக இந்த புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மீது லாபம் கொடுக்கக்கூடிய தன்மை. பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வாக்கு பலிதமாகும். எதையெல்லாம் கொடுத்து வாக்கு கொடுத்ததை சரிப்படுத்த முடியாமல் செயல்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் உங்களுடைய வாக்கு அத்தனையும் பலிதமாகக்கூடிய தன்மை, தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, இதுவரைக்கும் ஸ்டாக்காகவே இருக்குது, விற்பனை ஆகலைங்கிறவங்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. ராகு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். அந்த வெளிநாட்டு தொடர்புகள் மூலமாக உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், ஒரு சிலருக்கு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் ஆர்வம் கிடைக்கக்கூடிய, அதன் மூலமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அந்நிய மதத்தினர் மூலம் நல்லவைகள் நடக்கக்கூடிய, அதாவது வெளிநாடுகள், அதாவது ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டு யோகம் என்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஸோ பதினோராம் இடத்துல ராகு இருக்கின்ற காரணத்தாலும் சுகஸ்தானாதிபதி உங்கள் ராசி அதிபதி இருக்கின்ற காரணத்தால் தொட்டவைகள் நடக்கக்கூடிய, அதாவது தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பு, அரசு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலத்தை பெறக்கூடிய அமைப்பு, அரசியல்வாதிகளுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு தன்மையும், அதாவது ஒரு உயர்ந்த பதவிக்கு செல்லக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு சிலர் அரசு எக்ஸாமில் தான் நான் எழுதணும், அதில் தான் நான் போய் ஒரு செட்டில் ஆகணும் என்கின்ற அந்த உறுதி மனப்பான்மையுடன் இருந்தவர்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, ஏன்னா சூரியன் உச்ச பலம் அடையப் போகிறார் இந்த மாதத்தில். அப்போ சூரியன் உச்ச பலம் எடுக்கும்போது சூரியன் தான் அரசுக்கு காரகன், சூரியன் தான் வந்து ஒரு அதிகாரத்துக்கு செல்லக்கூடிய தன்மையும் இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்கள் ராசிநாதன் நல்ல இருக்கிறதுனாலையும் உச்ச பலத்தோடு இருக்கிறதுனாலையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று அம்மன் சென்று, அதாவது மகாலட்சுமி சென்று வழிபடும் போது நிச்சயமே நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் பூர்த்தியாகும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.